முகம் பூரா தீ குளிச்சிருச்சு.
அந்த முகரைக்கு என்னங்க, இந்த முகரை விட அந்த முகரை தேவலாம்.
ஓடி போச்சு.
ஏய் போட முறை நீ ஏய் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
என்னைக்கு மரியாதை?
மரியாதை கொடுத்தா மரியாதை கிடைக்கும், இல்லைன்னு வச்சுக்க நானும் மரியாதை எல்லாம் பேசுவேன்.
17 வருஷத்துக்கு முன்னாடி நாடகத்துக்கு வந்தேன்.
சரி.
கள்ளிச்சேரி கம்மா கடைசி கடையில போய் மம்பட்டியை வெட்டி 3 அடி ஆழத்துக்குள்ள ரோசம் வெக்கம் மானம் எல்லாத்தையும் புதைச்சிட்டேன்.
வெட்டி
நாய் கிளைக்க முடியாது, அதுல பூராமே கத்தாழை வெட்டி போட்டிருக்கேன். என்ன மரியாதை கொடுத்தாய் நீ? நான் வந்து நான் நாடகம் ஆடும்போது புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளி குண்டு ஊசி சுத்தம்.
ஏய் என்னைக்கியா புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டு நான் போனதில்லை, எங்க அங்க போய் குண்டு
இன்னைக்கு என் வயசு உன் சர்வீஸ் ஆகாது. என்கிட்ட பேசின பொம்பளைய பூரா இப்ப நிறைய பொம்பளைய பூரா பணியாரம் கடைங்க. அன்னைக்கு பார்க்க ஒருத்தன் உளுந்து வைக்க மாவு ஆட்டிக்கிட்டுறா.
யார் யாது?
யாரு நிக்கிறேன், யார்கிட்ட பேசணும்னு தெரிஞ்சு பேசணும்.
சரி.
இந்த நாடகத்துல எதை சும்மா விளையாட்டுக்கு உன்னை விளையாடுவேன். நான் யார்கிட்டையும் தப்பான நடந்தது கிடையாது. ஆனா ஓன்ட்டு நடக்கலாம் இருக்கு.
ஏய் அது என்ன? இத்தனை யார்கிட்ட நடந்த
உன்னை பார்த்தோன்னு இல்லம்மா, உன்னை பார்த்தோன்னு மூடு வந்துருச்சு.
இல்ல உன்னைய பார்த்தோன்னே லேசா சவாலை தட்டுதாடா.
கொண்டு முகரையில பாரு, உன் புத்தி எங்கெங்க போகுது.
ஆனா அந்த நாடகத்தை பார்த்துட்டு 100க்கு 90 இளவட்டம் சீமக்கல் போய் மண்டி ஓட்டுருவாங்க.
எதுக்குங்க?
உன்னைய பார்த்துட்டோம்னு செருப்பு எடுத்துட்டு அவன் தலையில.
எதையா சொல்ற?
நான் தெரியாது கேக்குறேன்.
கேரு இந்த பல்ல பல்ல காட்டிக்கிறேன்னா பல்ல உடைச்சிருவேன்.
என்னடி உனக்கு சூத்தே இல்லை,
எனக்கு ஏன்டா சூத்தி இருக்கிறத நீ ஏன்டா பாக்குற? எனக்கு சூத்து இருக்கு இல்ல, அது எதுக்கு உனக்கு கவலை? நீ ஏன் கவலைப்படுற?
ஒண்ணு ஒரு தோசை மூணு தோசை.
நீ ஏன் கவலைப்படுறன்னு?
என்னடி இளைச்சது மாதிரியே இருக்க.
நீ என்ன என் புருஷனா?
ஏமா ஏய் அப்படி சொல்லாத, தீபாவளி செலவுக்கு தாரே வா.
நான் உனக்கு பொண்டாட்டியா? என்னதுல?
ஏண்டா ஆப்பனூர் ராசியாரு, இந்த பிள்ளைக்கு பாவாடை எப்படி நிக்குது?
ஏய் ஆமா, நீ இல்ல வந்து கட்டி விட்ட, அது நிக்குது நிக்கல, உனக்கு தேவையா?
ஒருவேளை தம்பி பெப்பி குக்கி வச்சு ஒட்டுவாள எல்லா பக்கமும் அப்படியே தார் ரோடு பீஸ் பண்ண
ஏய் எப்படியா இருந்துட்டு போகுது, உனக்கு அவ்வளவுதான மரியாதை. எத்த அடிச்சிரு வேண்டாம்.
கையடிச்சு விட்டுருவேன்.
நீ அடிப்பாங்கிறது எனக்கு தெரியும், நீ தான் உள்ள உட்காந்து வேற பிட்டு படமா பாத்துக்கிட்டு இருக்கிய.
எது
காச்சட்டை அரைச்சட்டை முக்காச்சட்டை முழுச்சட்டை நேத்து பவுடர் போட்டு வருவாங்க ஒரு இழுச்சா பையன் மாதிரி.
இந்த பிள்ளையும் பாக்கு.
அவன்கிட்ட பேசு.
அதே மாதிரி இரிச்ச வாயின்னு ஒருத்தி வருவா பாரு, அவள்கிட்ட போய் இந்த சவள புத்தி எல்லாம் காட்டு, என்கிட்ட காட்டாத.
ஒன்னே இழுச்சா எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறாங்க பிறகு தண்ணி பையன் மகளே.
ஏய் இரிச்ச வாயின்னு யார் சொன்னது? என்னது? எனக்கு வாட்ஸ்அப்பே இல்ல, என்கிட்ட செல்லே இல்ல. முதல்ல
செல்லு இல்லைன்ற ஒன்றைய போல முண்டை முண்டமா வர்றாங்களே.
முண்டமா வர்றது முதல்ல எடுத்தோன்னே முண்டமா நீ தான் வர. நான் சொன்னனா?
படம் பாப்பியா?
பாப்பேனே, நிறைய பாப்பேனே.
பாப்பியா?
பாப்பேன்.
அங்கே அவங்கெல்லாம் பாப்பியா?
ஏய் படம் பாப்பியா என்ன பார்த்தேங்கிற.
கண்டெய்னர்ல திருப்ப முடியாம திருப்பி ஓசை தூக்கிட்டு வருவாங்க ஒரு கண்ணு கரையந்து.
நீங்க எந்த படத்தை சொல்றீங்க?
அந்த காற்றால ஏத்திட்டு வருவாங்க.
நான் அப்படி சொன்னது விஜய் படம், தனுஷ் படம், அஜித் படத்தை சொன்னேன். நீ எந்த படத்தை சொல்ற?
ஆனா அவங்க எல்லாம் வந்தாங்க தகப்பாண்டி, அவங்களே இந்த பிள்ளைகளை அப்படி சுத்திடுவாங்க. இந்த பிள்ளைய
எப்ப பண்ணா இருக்கியோ?
மூஞ்சியும் முகரையும்
ஓ மூச்சி போற பாரு, எதுக்கு என்ன பாக்குற? உன்னை நான் பாக்க போறேனா?
உடனத்த தாய்மார்கள்லாம் மேலச்செல்வனூர்ல ஆத்தாவை கும்மி அடிச்சுட்டு அலுப்புல உட்கார்ந்துருக்க வந்த புண்ணியவதிய அது காலில் விழுடி கிரகம் பிடிச்ச முண்டை.
சரி, நான் ஏன் அவங்க காலில் விழுவணும்? நான் விழுந்துட விட போறேன்னு என் தாய்மார்களே நான் விழுந்துருப்பேன்.
அது என்ன பொம்பளை மயிர் பொம்பளை.
நீனும் இந்த ஆம்பளை மூத்திரத்தை வாங்கி குடிய, எதுக்கு என்ன பேசுற?
எவ்வளவுதான் நீ அழகா பிறந்தாலும் ஒருத்தன் சொலவோட வருவேன்.
சரி
நீ கொஞ்ச நாளைக்கு தான் அழகா இருப்ப, அப்புறம் உன்னை தும்சம் படுத்துவேன்.
சரி.
உன்னை அப்படியே நங்கு நங்குன்னு கடிச்சு நானா புருஷனா உனக்கு இருந்தா அப்படியே கண்ட இடத்துல கடிச்சு வெறி கொண்டு தெரியுற மாதிரி உன்னைய அப்படியே
ஏய் ஏங்க நான் எதுவும் நான் வந்தோடனே நான் எதுவும் அநாகரிகமா எதுவும் பேசுனா?
அப்படியே ஜாக்கெட்லாம் கிழிச்சு தீய வச்சு விட்டுருவேன்.
ஏற்கனவே கிழிஞ்சுதான் இருக்கு, ஏற்கு மறுபடியும் கிழிக்கிற?
ஏடா தங்க பாண்டி, அப்படியே நான் ஒண்ணு பண்ண மாட்டேன், உலக்க எடுத்து அதுலயே குத்திடுவேன்.
ஏய் எதுல
ஏய் பாவம்,
சாகட்டும், என்ன மயத்துக்கு இருக்கா?
முகரையில பாரு, முகரையில. ஏன் உன் புத்தி இப்படி போகுது?
என்ன ஒரு ஆம்பளைய வாடான்ற போடான்ற.
அப்படிதான்டா பேசுவேன். உனக்கெல்லாம் என்ன மரியாதை?
எனக்கு என்ன
யார் மோல நீ?
எங்க அப்பா அன்பாலயத்துல டெய்லி யூடியூப்ல வர்றதை பாக்குறாரு.
பார்த்துட்டு
பார்த்துட்டு இப்படி பிள்ளைய பேசும்போது அவரு கொந்தளிக்கிறாரு.
என்னன்னு
ஏங்க
நான் இதுக்காடா பெத்து விட்டேன், அவன் ஆளு இப்படி இருக்க உங்களை கொண்டாலி மகளே அப்படின்ட்டாரு அவரு.
ஒண்ணு
அப்பா நீங்க ஒண்ணும் பண்ணாதீங்க, அவ ஆத்தால வேணாலும் போய் அவ ஆத்தாட்ட போய் சொல்லுங்கப்பா புத்தி வரட்டும்னு சொல்ல.
ஏய் ஆத்தால ஓ
அவங்க நான் போறேன். அவங்க நீ எதுக்கு போற? நான் போறேன்டா. போடான்றா வாடான்றா பாவு நின்று பேசிக்கிட்டு இருக்க. என்னடா என்னடா டே,
என்னடா இது, என்னடா
இவன் முண்டை என்ன டைலாக் பேசுவேன்னு எனக்கே தெரியல. நான் என்னடா சொல்லி கொடுத்தேன், என்னடா செய்யற?
இப்ப எதுக்கு வந்தாப்புல?
என்ன என்னடா சொல்லி கொடுத்த?
இந்த துணி எதுக்குடா போட்டு போனேன்?
ஏண்டா உறிஞ்சு விட்ட நீ?
அவன் நேத்து பேஞ்ச மலையில முளைச்ச காணாம இருக்க கேட்கிற கேள்வி கேட்கிறாடா.
காளானா வடச்சட்டில போட்டு வதக்கி திம்பான்.
நீ போத்த வேலை மயில் மணி நம்மளை வேணாம் வேணாம் சொன்னடா, நம்மளை ஏத்துக்கிற மாட்டான் ப்ரோ. ஒன்னும் பருப்பு வேகாது போல.
ஒண்ணு ஏத்துக்கல என்னையோ
என்னாச்சு ப்ரோ, சுடு தண்ணி குடிக்கலையா?
வார்த்தை வர மாட்டேங்குது ப்ரோ.
பாரு எனக்கு டான்ஸ் போட்டிருக்கு, மிருதங்காரன் பிக்கப் பண்றேன் பாரு.
இங்க பாரு, இன்னைக்கு என்ன பேசிக்கிறோம், இங்க என்ன நடக்குது பாத்துக்க.
இங்க வா, இங்க என் தம்பி போடா வாடான்ட்டு அங்க என்ன கம்ப்ளைண்ட் விட்டு
இங்க வாடா, அவன் அறை வாங்கிட்டு போக போறான் இன்னைக்கு. இங்க வா,
அங்க போய் அடுத்தவங்களோட பாத்துக்கிட்டு இருக்க.
ஏய் கட்டை
நெஞ்சில் அடிக்காத, அப்புறம் உன்னை தூக்கி அடிச்சு
வேற எதுல பிடிக்க சொல்லி பிடிச்சாடுறேன்.
அப்புறம் தூக்கி போட்டு கருப்படிச்சு விட்டானே சொல்லக்கூடாது. மோசமான பையன். 100 நாள் ஆகும்போது கிளவிய கையை பிடிச்சி இழுத்துவேன்.
கிளவிய தானே பிடிச்சிருத்தேன்.
நீ அப்படியே ஊட போய் அப்படியே உழைச்சு விடுவடா. இப்பதான் லேசா அந்த பிள்ளை தொட்டுருக்கு, அதுக்குள்ள அடுத்து தொட்டுருவான்னு சொல்லி அப்படியே போறாம போடுவே.
இது யாருட்டு பாவாடை?
நீ தவிட்டாலும் ரெட்டை பழ வரதுன்னு போறா முட்டை. ஐயா என் மூஞ்சிய பாருங்கய்யா, அம்மாசி விரதத்துல காக்காய்க்கு சோறு வைக்கிற மாதிரியே இருக்க.
அவ மரியாதை இல்லாம என்னைய பாடா பாடான்ட்டு அவள்கிட்ட போய் நோங்குறியடா. என்னடா வாடகை எடுத்து என்ன பண்ண போறா?
தூங்குறியா?
மலேசியாவுக்கு ஏற்றுமதி
ஏய், என்னையா பேசுற? ஊம்பவா
அப்படின்னு அவன் சொல்றேன். அதுக்கெல்லாம் வேணாம், நீ அவனை போடான்ற வாடான்ற என்னைய போடா.
அப்படித்தான் பேசுவேன், உன்னையும் பேசுவேன். போடா வாடா லூசு பயலே.
நான் வரமாட்டேன்.
எதுக்கு?
2 நாளைக்கு உடம்புக்கு முடியல,
ஏய், 2 நாளைக்கு உடம்புக்கு சரியில்லையா?
உடம்புக்கு முடியல. நீ போடா வாடான்னு கூப்பிட்டா நான் வரமாட்டேன்.
போடும்.
உன்னை போயிட்டு வர சொல்லல முண்டா. உன்னை கூட்டிட்டு போய் நான் என்ன பண்ணேன்
என்னடா இவன் வேற உனக்கு பொம்பளை சோக்கு காக்குதா? போடா. என்ன அவன் பேசிக்கிட்டு இருக்க, சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்க? ஏய் பிரகதீஸ்வரி, உங்க குணம் தெரியாம
சொல்லு. என்ன உங்கடம்?
நின்னு நின்னு போயிட போகுது.
இவன் மூஞ்சிய பார்க்கும் போது எனக்கு இருதலை முனி மாதிரியே இருக்கு. ஆனா இந்த பாடிக்கு அந்த லேடி தேவைப்படுது வர்றா. டே நான் தான் மெயின். நீ சப்போர்ட்டுக்கு வந்தவன்டா.
ஏய்,
சப்போர்ட்டுக்கு வந்தவன் சப்போர்ட்டே அடிக்க வைக்கிறியடா.
போர்டுக்கு வந்தவன் தப்பிட்டு போறேன்.
இங்க வாங்கத்தா.
எதுக்குங்க?
எனக்கு வேணாலும் கூட நீங்க இடம் கொடுக்க வேணாம். இவனுக்கு உங்க வீட்டு பெட்ரூமை கொடுத்தீங்கன்னா உங்க ரூமை பார்த்துட்டு வந்துடுவேன்.
எதுக்கு
அது வேட்டை நாய் சிப்பி பாறை பத்தி எடுத்து வந்திருக்கேன்.
தொட்டு நக்கிறதுல இருக்கிய? போ போலாக்கிட்டு.
அது வேட்டை நாய் உன்னை பார்த்தா மொய மாதிரியே தெரியுது. கப்புன்னு கப்பிடும். என்ன ப்ரோ
எத்து பல்ல வாரியா?
இது என்ன ப்ரோ
இன்னைக்கு சொல்லி கூப்பிட்டு வந்தே இல்லை,
என்ன
என்ன
நீ வந்தோன்னு கட்டி பிடிக்க வர்றேன்டா, சொல்லி கொடுக்குறடா.
அப்படித்தானே நான் நினைச்சு வர்றேன். இந்த கிடையறி அணைய மாட்டேங்குது.
அதெல்லாம் கிடையாது. இங்க வந்தோன்னு உன் குளத்தை காமிச்சிடுறடா. அங்கெல்லாம் வரும்போதெல்லாம் சொல்லிட்டு கூப்பிட்டு வர்றேன். இன்னைக்கு வாப்பா நல்லா கட்டி பிடிக்க வர்றேன், நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்றேன்னு சொல்றேன். இங்க வந்தோன்னே கிட்டத்துல விட மாட்டேன்றியே. ரொம்ப போறாமக்காரன் அவளா இருக்க.
அவர் ஃபீல் பண்ணும்போது அப்படியே சிவாஜி கிடைச்ச மாதிரி ரொம்ப அழகு மயனே. நீ யாருன்னு
அங்க போய் என்ன ஏறிக்கிட்டு இருக்க?
இதுக்கு தானே போன மேடையில வெதரில் எத்துனேன். துடிச்சு செத்து போவேன். நீ வாங்க ப்ரோ. தம்பி இந்த பிள்ளைய எப்படிலாம் சரி வராது. ரெண்டு குத்தாட்டம் போட்டா அடங்கிடுவாளாம்.
நான்
எப்படி கருது வண்டியை நூற்று பண்றேன் பத்தியா?
ஆளுலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளிலையும் அழகன் தாண்டி அரும்பு மிசக்காரன் தாண்டி
கோபுயத சஞ்சையின் நாயே உள்ள
ஏ புள்ள வந்து நீ ஏ புள்ள.
என்ன நீ ஏரியா என்ன நீ அணைக்க போறேன்னா அந்த ஆள் அணைக்க விட்டு போயிட்டு போற.
ஏப்பா டான்ஸ் உனக்கு போட்டிருக்கா அவருக்கு போட்டிருக்கா?
அநியாயமா வெறும் மண்ணெண்ணைய ஊத்தி எரிச்சு விட்டுரு. எரிச்சல்ல இருக்கேன், இங்கிட்டு போயிரு. உன்னை மண்ணெல்லாம் கிடையாது, வெறும் பச்சரிசியை போட்டு எரிச்சு விடுவேன்.
ஆளுலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி
ஆளிலையும் அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி ஏய் ஏய், என்ன கொண்டு வந்து விடாதீங்கப்பா.
போச்சா?
நம்ம கொட்டை ஏறி போச்சு, வாய்க்கு வந்துச்சான்.
என்ன மண்டைக்கு ஏறினாலும் 300 சம்பளத்துக்காக ஊதிட்டு வரியான் பாருங்க. இந்தா அப்படியே
அழுதைய அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி.
என்னடா ஒத்த ஒத்த காலம் மட்டும் உதற?
அணைச்சு விடுற லேசா மாவா தள்ளி விட்டான்.
நான் என்ன மாடா?
வீட்டுல தம்பி 6 மணிக்கு வீட்டுல கோழி அடைப்பாங்க பாரு. போ
போ அந்த மாதிரி.
அரும்பு மிசக்கார தாண்டி தா ஏ தா ஏ. தம்பி வேற ஒண்ணும் இல்லப்பா, ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல.
என்னடா ரொம்ப பொங்குறானே.
ஆளிலையே அழகன் தாண்டி அரும்பு மீசக்காரன் தாண்டி. ஓட்டா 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 ஓடுறா ஓடுறா விடாத.
என் கையிலெல்லாம் மாட்டுச்சு புடிச்சு புள்ளிஞ்சிருவேன்.
என்ன யாப்பா, என்ன கோழி மாதிரியே பண்றாப்ல?
பக்கத்துல நம்பி வராத.
ஏ நல்லா ஏறி போனேன், என்ன நட்டுவாக்கள் கிடைச்ச மாதிரி ஓடியான்ட்ட.
அதானே
என்னாச்சு?
நீ எதுக்குடா கூட வந்து கலைச்சு விடுற? நான் ஏதாவது பண்ணிருப்பேன்ல.
இல்ல நீ கிழிச்சிருப்ப.
நீயே போடா, நீ போடா.
நான் தள்ளி தானே விட்டேன்.
என்ன தள்ளி விட்ட? தள்ளி விட்டோம்ன்றது அளவுல கெடுக்கிறது தானே வர்ற நீ. சரியான கடுலக்கார பையல போடா
இல்ல அங்க போனவனே ஏத்துனவனே முண்டை கிண்ணுன்னு வந்துருச்சு.
போட.
ஆளிலையே அழகன் தாண்டி
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில.
வரகரிசி தீட்டை வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில. கடுப்பு உண்டு பண்ணிக்கிட்டு அவன் எவ்வளவு சிரமப்பட்டாலும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது டேப் போட்டு ஓட்டு, டேப் அடிச்சு விட்டு இப்படி கோவம் வரலாமா? டேப் ரோல் அடிச்சு வை. என்னதுல இடையில யாரு கடுப்பாய் போயிட்டா.
நீ யாரு? நீ யாரு?
என்ன ஏழப்பழ ஏழப்பழ பொம்பளைட்ட முடியாம என்ன வந்துகிட்டு அடிக்கிற?
வட்ட வட்ட பாறையில வரகரிசி தீட்டையில ஒட்டா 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 ஒட்டா. முண்டமா ஒண்ணும் நடக்கலையே.
பூனை குறுக்க வந்தா வழங்க மாட்டேன்.
எப்பா ராதா, பாவம் அந்த புள்ள காலையில வீட்டுக்கு ஒரு புள்ளையோட போயிடாம பாத்துக்க. நீ இப்பதான் சொல்லிட்டு இருக்கிற, திருப்பிட்டு அதுல போய் பாய்க்கிறான்.
நீ அங்கிட்டு வாடா.
கண்ண ஏய் விடுடா, வயிற்று பொழப்புக்காக போடா. அது என்ன பண்ண போற? 5:30 வரைக்கும் நம்ம மாட்டுக்கு காளை மாடு மாதிரி கோமியத்தை மட்டும் குடிச்சிட்டு போக முடியாது. காலைல புடிச்சேன் ரெடியாக நிற்பேன். ஜீவங்க பசாலாம் பிடிச்சி நக்க போறியா? இப்படி தானே 17 வருஷமா நான் என்னத்தடா கண்டா ரெண்டு பேரும். நீ
பைக் எடுத்துட்டியா?
உண்மையிலேயே அதுக்குள்ள முகம் வீங்கி போச்சுன்னே ஏமாந்துட்டியா ராஜா? இதெல்லாம் வேணாம். மருதங்குடியில் உங்க ஒப்பத்தை செத்து சுடுகாட்டில் புதைச்சிருப்பாங்க. அதை மம்பட்டியை நல்லா தண்ணி ஊற்றிட்டு கிளச்சி வெட்டினீங்கன்னா அந்த நெஞ்செலும்பு வரும். அண்ணே நீ ரெண்டு குத்து குத்திட்டு போனே. அண்ணே
கண்ணங்கத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
மீன் வாங்கி மீன் வாங்கி
காரத்தோட சமைச்சு வச்சேன் மாமா.
சமைச்சு வச்சு சமைச்சு வச்சு
கொதிக்கிறது கொதிக்குது, குக்கர் எல்லாம் கொதிக்குது. உள்ள குறைஞ்சி நீங்க கொய்யாக்காரு.
என்னடா வால் பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறியே?
எங்க நீ புடி பாப்போம், எங்க நீ புடி பாப்போம். கனகத்தில் மீன் வாங்கி மாமா மீன் வாங்கி மீன் வாங்கி. ஒட்டா ஒட்டு ஒட்டு.
என்னாச்சு என்னாச்சு ப்ரோ? பக்கத்துல போக மாட்டீங்களே.
பிடிக்க முடியல, புடுங்க முடியல.
மாமா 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 மல்ல ஈனா போமா.
வாமா வாமா வாமா.
கண்ணு இல்ல பண்ற போது பாவம். கண்ணு இல்ல பண்றாங்க.
என்னங்க ஆச்சு? என்ன ஆச்சு?
அங்க ஒண்ணும் பண்ண முடியல, என்னை விழுந்துட்டு படிச்சு வர்றேடா.
தூங்குறான்.
அந்த பிள்ளை அணைஞ்சு வர நான் என்னடா பண்ணுவேன்?
சாரி சார், தெரியாம.
பார்த்தா
சொல்லுங்க மாமா.
கண்ணுல மண்ணு விழுந்த மாதிரி இருக்கு.
சரி,
அதுக்கு என்ன பண்ணணும்?
சீன் பால் இருந்தா
இப்போதைக்கு பால் வராது மாமா, என்கிட்ட கேட்காத. மாடு வத்து மாடு.
10 மாடா?
இதை பார்த்தா கிடேரி மாதிரி தெரியும்.
அதே ஒத்துக்கிருச்சு. ஐயே, 10 மாடா? சரி,
உண்மையை ஒத்துக்கிறது நான் ஒரு ஆள் தான். என்னை நம்பியெல்லாம் பால் கேட்காத.
10 மாடா?
கோமைய மூத்திரம்
மூத்திரம் தர்றியா?
ஓமேத்தன முக்கியம்.
கையை பிடிச்சிக்கிற அதுலயே பெய்யறியா?
ஏங்க உங்களுக்கு சிரமம்? நீ வாயை மட்டும் காட்டு, நான் ஊத்துறேன்.
சட்ட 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 சட்ட.
நீ என்ன சொன்னாலும் நான் ஓகே.
உன் கூட சேர்ந்தா உருப்பிட்டுருவேன்.
மொட்டை கொண்டு பையா.
அடே கேட பையல,
நோ வித்தவுட் ட்ரெஸ் மொஸ்கொன் பல்களை.
அந்த ட்ரெஸ்
நோ வித்தவுட் ட்ரெஸ் என்னடா? மொட்டை கொண்ட பல்ல அழகி.
முத்து கொண்ட பல்லழகி, முத்து முத்து பல்லழகி. போடுறா போடு.
நம்ம ரெண்டு பேரும் காலம் பூரா நம்ம ரெண்டு பேரும் தான் குத்திக்கிடுவோம், வேற ஆள் உனக்கு நீ,
சாரி,
ஒண்ணு
எனக்கு நீயும் உனக்கு நானுமா இருந்துக்குவோம்.
அங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் நிக்கிறேன்ல அப்படின்னு சொல்லு.
நீங்க வா, நீங்க வா.
வரணுமா?
வர்றியா? காலைல உண்மையை காசை வெட்டி போட்டுருவேன்.
ஐயோ
அப்புறம் நாடகத்துக்கு போகும்போது அப்படி வடக்கு வடக்கு வச்சு இப்படி நடக்கணும்.
ஏங்க, நேத்து வரைக்கும் அப்படித்தான் நடந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் தேவலாம்.
நான் வரலம்மா, எனக்கு வேணாம். சும்மா அவளை நம்பி போ. சேவல் மாதிரி ஏறணும்னு இறங்கிடுவேன்.
ஒரு மாதிரி
ஆமா, இவர் அமெரிக்கால ட்ரைனிங் எடுத்து வந்தவர்ல, 2 நாளைக்கு தலைக்கு வச்சு படுக்கிறவர் போக மாட்டார்ல.
ஏறி அப்படியே நிக்க
மாதிரி
ஓட நரம்பு தெளிச்சு வந்த முண்டாங்கிட்ட போய் என்னையே போய் சொல்றேன். நீ என்னடி அவன் சொல்ல கிடைச்சேன் வரியோ? நீ வாடா, மாமா பத்தி உனக்கு தெரியும்லடா.
தெரியும் மாமா.
பத்தியா மாமா ஆக்கிடுச்சு பத்தியா? நீ என்னடா இங்கே நிற்கிற? வலது வைய ஓகே தர்த்தினி பிடிச்ச நிற்க விடாத. அங்கிட்டு வாடா. முத முத ஒரு நல்ல வழியை தொட போறேன், அங்கே நின்றுக்கிட்டு அப்படியே மூஞ்சியை பாரு, சிரிச்ச முகத்தோட.
என் பாவம் உன்னை சும்மா விடாது.
ப்ரோ என்னமோ சொன்னீங்க?
நீ நல்லா இருப்பேன்னு சொன்னேன்.
ஏன் பாபம்னு கேட்டுச்சு.
இல்ல பாவம், நீ நல்லா இருப்ப.
Thank you thank you thank you. நெத்துக்கா நல்லா திங்கி இன்னைக்கு எழுத்து போடலை.
ஆட்டுக்குட்டியை கூப்பிடுற மாதிரி கூப்பிடு.
என்ன பெண்ணுடா.
பெண்ணா? ஏதாவது கசகசன்னு இருக்கா?
காத்தாடி எடுத்து வர்றியா? அதான் பூரா
ஏய் எது உள்ள இருக்க?
உள்ள போட்டு விடு.
இந்தப்பா.
நீங்க வா. அவன் எப்படித்தான் பொம்பளை அடைக்காம நின்னு திர்றேன். அதனால அவன் என்ன வேணா பண்ணுவேன், தகடு கூட மந்திரிப்பேன், கண்டுக்கிறாத. அதே காத்தாலாம் போட்டு விடுறேன். எதுக்கு தெரியுமா? உன் ஆடியை பாக்குறதுக்காக காத்தாடியை போட்டு விடுறேன் பாரு.
அங்க வைக்கிற
இல்ல காசாட
ஏன்னா மூட்டத்தை அமத்த பாக்குறேன், கறியத்தெல்லாம் பாக்குறேன். எனக்கு படபடனே இருக்கு.
ஏங்க
புது
வட வடன்னு வருதுன்னா மாத்திரை வாங்கிட்டு வரட்டா?
என்ன மாத்துறாங்க?
பம்பா இருக்கும்.
வேற இந்த ஓமக்குச்சி என்னை பாடா படுத்துறேன். நம்ம
ஆளச்சவனே இருந்து தொலை.
இதாண்டா ஏறாத மாடு தட்டி கொடுத்தா ஏறும்னு பாக்குறேன்டா.
கூட்டு வந்ததுக்கு
ரோட்டுல மரத்து நிக்க அப்படின்னு தட்டி கொடுத்தோம்னா கொஞ்சம் படக்குன்னு ஏறும்.
நான் வேற என்னமோ நினைச்சேன். என்னை அசிங்கப்படுத்துறேன்.
ஏய் மறுபடியும் அப்படிதான் ஆடு மாதிரி கூப்பிடாதங்கிறாரு.
சரி சரி
நாய்க்குட்டியா?
வாடா வாடா செல்லம் வாடா, நமக்குள்ள என்னடா. உங்க அம்மா என்ன பண்ணுது?
ஏன் அவங்க அம்மா நக்க போறியா?
அடே மோரைய பாரு, மோரைய. அது செவனேன்னு வீட்டுல தூங்குது அம்மாவ.
அது ஏய், அதை பார்த்தே இல்ல, தொலைஞ்சு நீ மாட்டிக்கிடுவேன்.
இல்ல அந்த பிள்ளை குடிக்கிறா, எங்கே இருக்க அம்மாவை எதுக்குடா கேக்குற?
அதை பத்தி தெரியும்.
ஏறு நீ மாட்டிக்குவ, பார்த்து பத்திரம் சொல்லிவிட்டேன்.
இது மாதிரி 5 உருவம், இது மாதிரி 5 உருவம் சேர்ந்ததான் உங்க அம்மா.
இல்ல அளவு விட்ட பிள்ளை இங்க இருக்குது, இதை விட்டுட்டு அவங்க அம்மா எதுக்குடா கேக்குற?
நீ வா, அவன் அப்படித்தான் பேசுவேன். உங்க அப்பாலாம் உன் வளர்த்திருப்பாரா?
என்ன விட வளர்த்து.
அவங்க அப்பா நல்லா வளர்த்தியா? அவங்க அப்பா வர சொல்றேன்.
காலையில 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க?
அத்தா நீங்களாம் எந்திரிச்சு போங்க. இப்ப நாடகத்தை பார்த்தது மயிரை புடுங்கினத நீ போங்க. என்ன என்ன இவன் என்ன ஒரு ஆளுன்னு என்ன அவங்க ஆத்தாலும் கேட்டு கேட்கிறியா, அவங்க அப்பே வளர்த்தியாண்டி கேட்கிறியா, இவனு வேற உட்காந்துட்டு வேலை இல்லை.
ஐயோ
ஏ யூடியூப்ல காலேஜ் போங்கப்பா. என்ன இவன் பேசுறியா? ஒரு பொம்பளை போட தப்புது.
போடா என்ன
என்ன பெரிய என்னமான இது பண்ற? என்னடா பேசுற? ஒரு அளவத்தை பொம்பளைய வச்சுக்கிட்டு அவங்க அப்பே வாயில இருப்பானா? அவங்க அப்பனை கிட்ட என்ன பண்ண போறேன்? அந்த பிள்ளை இந்த மாதிரி பண்ற
ஒரு பிள்ளைய முத முத நம்ம விரும்பும் போது எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கிட்டு
<laughs> நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணதே இல்லை.
என்ன பண்ணி போட்ட? என்ன பண்ணி போட்ட? அது இப்ப என்னமே பண்ணலையாடா? இப்ப இது வரைக்கும் பண்ணது இப்ப என்ன பண்ற? என்னடா இது வரைக்கும் உனக்கு விரைக்காது. போடா. என்ன இது வரைக்கும், இது வரைக்கும் என்ன, இது வரைக்கும் என்ன?
எங்கடா விரசிச்சு உனக்கு?
என்னடா என்ன?
இதுக்கப்புறம் என்ன காதலிக்க போறீங்களா என்ன?
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவன யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
இது ஒண்ணு போட்டிருக்குல்ல, இதை பிடிச்சா அதை போய்,
அங்க என்னத்தை பிடிச்ச பண்ணி
இதை பிடினா அதை போய் பிடிச்சிட்டு இருக்கு.
அழுகாத. நான் சாமியை கும்பிட்டு வந்துட்டேன். இன்னும் உனக்கு எல்லாமே நல்லா இருக்கும். நீ தெம்பா பண்ணு.
முதல்ல ரோல நான் என்ன செய்யணும்?
5 லிட்டர் மண்ணெண்ணெய் எடுத்து வந்து தலையில ஊற்றி கொண்டு
கொளுத்தி விடுங்கிறேன், செத்து தொலைகிறேன். எதுக்கு நான் உயிரோட இருக்கேன்?
இந்த கேள்வியெல்லாம் யாருமே உலகத்திலே கேட்டுக்க மாட்டாங்கடா. முதலியரோட என்ன பண்ணணும்னு யார் சின்ன பேரை கேட்டாலும் சொல்லுவாங்கடா. சின்ன பேரை கேட்டாலும் முதல்ல
ஏங்க எனக்கு தெரியாதுங்க, என்னங்க பண்ணுவான்?
பண்ணி காட்டு, லைவ் லைவ் போடுறேன், வா லைவ் போடுவேன் சொல்லு.
உனக்கு தெரியாதா? விளங்கும். உனக்கு தெரியாது. ரெண்டு பேரும் நோட்ஸ் அடிங்க டப்பு டப்பு. ஏய், உனக்கும் தெரியாது, அந்த பிள்ளைக்கும் தெரியாது. நான் வாத்தியாரா வர்றேன்.
தாலாட்டுவேன் உன்னையே அன்னையே. எங்கே பாரு, உன்னை மைண்ட்ல வச்சுக்கிறேன். உள்ள வாடா அவனுக்கு.
ஏங்க அவர்தான் எதுவுமே பண்ண விட மாட்டேங்கிறாரே.
அவனுக்கு உன்னைய அமையலைன்னு எரிச்சல். நான் மண்டி ஓட்டு
வண்டி ஓட்டு என்ன செய்ய போற?
சாமியை கும்பிட்டு முத முத ஆரம்பிக்கிறேன்.
வண்டி ஓட்டுக்க, நான் நல்லா வளர்த்தியா தான் இருக்கேன்.
ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே.